Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியே இருக்க மிக முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது வாகன ஓட்டிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 1 முதல் அமலுக்கு வரும் புதிய அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா சுங்க கட்டணம் உயர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய சுங்க கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என்று தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் ரூ. 5 முதல் 20 வரையிலும், மாதாந்திர கட்டணம் ரூ. 100 முதல் 400 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு முறை மட்டும் பயணம் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதுபோக ஒரே நாளில் நீங்கள் திரும்பி வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயண கட்டணம் 5 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட் 40 ரூபாய் அப்படின்னா ஸோ அது வந்து 5 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரைக்கும் ஸோ அந்த கட்டணம் வந்து உயர்த்தியிருக்காங்க. அதுபோக மாதாந்திர கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து அதை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது 100 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்கும் உயர்த்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுபோக எந்தெந்த சுங்கச்சாவடிகள்லாம் அதிகம் பெரிதும் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா 5% 7% வரைக்கும் இது உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பார்த்தா தான் 5 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மாதாந்திர கட்டணம் 100 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 சுங்கச்சாவடிகளில் இந்த கட்டணம் உயருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி, அதுக்கடுத்த உளுந்தூர்பேட்டை, சமயபுரம், மதுரை, எலியார்பத்தி, ஓமலூர், ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாபாத் உள்ளிட்ட 25 சுங்கச்சாவடிகளோட கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் உயரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலே குறிப்பிட்ட இந்த சுங்கச்சாவடி மட்டும் இல்லாமல் டோட்டலாக வந்து ஒரு 25 சுங்கச்சாவடிகளோட கட்டணம் வந்து வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உயர்த்தப்படுது. ஸோ இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு பிரகாஷ். Bye, take care.